பொரி 2 கப் எடுத்துக்கலாம். பொரி 2 கப்பு கொட்டலாம். கொட்டி நல்லா அதை அலசி எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா பொரி நல்லா ஊறணும். நல்லா அலசி எடுத்துக்கலாம். அப்படியே பொரி நல்லா கழுவி எடுத்த மாதிரியே இருக்கும். நல்லா தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். வேறு பாத்திரத்தில் எடுத்து போட்டுக்கலாம். இதுலேயே ஒரு உருளைக்கிழங்கு, பச்சை கிழங்கு தான் அது, அப்படியே சீவி விட்டுக்கலாம். பாருங்க, துருவி எடுத்தாச்சு. ஒரு உருளைக்கிழங்கு தான் துருவி எடுத்தாச்சு. 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன், இதுலேயே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை பொடியாக நறுக்கி வச்சுருக்குது, இதில் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனு ஜீரகம் போட்டுடலாம். இஞ்சி பூண்டு கொஞ்சம் தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன், இதில் சேர்த்துக்கலாம். நான் தட்டி எடுத்து போடுறேன், நீங்கள் வேணும்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பச்சரிசி மாவு தான் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதில் தயிர் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து கலந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா கலந்து பிசைஞ்சிக்கலாம். தண்ணியெல்லாம் தேவையில்லை, இதுவே போதும். அப்படியே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும், தண்ணி தேவையில்லை. பொடுசாக நறுக்குன்னா வெங்காயம், ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயத்தில் உருளைக்கிழங்கு எல்லாம் தண்ணி விடும். பாருங்கள், சரியாக போச்சு. தண்ணியெல்லாம் சேர்த்தவே கூடாது. பாருங்கள், எல்லாம் பேஞ்சு வச்சாச்சு. எண்ணெய் காய வச்சிடலாம். பாருங்கள், இது வந்து வடையாகவும் போடலாம், போண்டாவாகவும் போடலாம். நமக்கு எப்படி பிடிக்குதோ அந்த ஷேப்பில் போட்டுக்கலாம். சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்ச போடுறது பாருங்கள். எல்லா பொருளும் வீட்டிலே இருக்கும் நம்மகிட்டயே. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே போடுறது தான். பாருங்கள், அப்படி இந்த சைஸ் தான், அப்படியே பிடிச்சி போட்டுடலாம். வடை சேப்பாகவும் போட்டுக்கலாம், போண்டா மாதிரியும் போட்டுக்கலாம். நம்ம சௌகரியம் எப்படி என்ன போட்டுக்கலாம். பாருங்களா, நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு உருளைக்கிழங்கு பொரி எல்லாமே அந்த சிம்பிளாக போட்டு தான். 2 ஸ்பூனு கடல மாவு, 2 ஸ்பூனு அரிசி மாவு, 2 ஸ்பூனு தயிர், இதெல்லாம் சேர்ந்து கலந்து பிசைஞ்சு நம்ம இப்போ வடை போட்டிருக்கிறோம். நீங்கள் வந்து போண்டாவும் போட்டுக்கலாம், வடையாவும் போட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. காலையில் டைம்லேயும் செஞ்சு கொடுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் தான் ஆகுது. சாயங்காலத்துலேயும் செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள், வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், எண்ணெயெல்லாம் கொஞ்சம் கூட இருக்கலதா, எண்ணெயெல்லாம் கொஞ்சம் கூட இருக்கல. எவ்வளோ சாப்பிட்டா எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. சாயங்கால நேரத்தில் காலையில் டைமில் கூட ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இது போல் நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள்.